நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் இந்த வாரம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது பார்க்கின்ற போது ரா சம்பந்தர் அவர்களுடைய உயிரிழப்பு தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. கடந்த முப்பதாம் திகதி என்று அவர் நள்ளிரவு பதினோரு மணி அளவில் உயிரிழந்திருந்தார். இந்த உயிரிழப்பானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது உலக நாடுகள் முழுவதும். குறிப்பாக தென்னிலங்கையிலே இந்த உயிரிழப்பானது பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இதன் காரணமாக தென்னிலங்கை ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுமே திரண்டு அவருக்கு கொழும்பு பொரளையிலே வைக்கப்பட்டிருந்த, மலச்சாலையிலே வைக்கப்பட்டிருந்த அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஆரம்பித்திருந்தார்கள். பல தமிழ் மக்கள் கண்ணீரோடு அவருடைய உடலுக்கு சென்ற அஞ்சலி செலுத்திய நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அதே போன்று இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி உட்பட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கட்சிகள் எல்லாம் அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை சொல்லியிருந்தார்கள். எல்லோருமே குறிப்பிடுகின்ற விடயம், தமிழர்களுக்கு இப்போது இருந்த ஒரு தலைமை, இப்போது கிட்டத்தட்ட தமிழர்களுக்கு இருந்த ஒரே ஒரே தலைமையாக இருந்தவர் இப்போதும் அவர் உயிரிழந்து விட்டார் என்ற அடிப்படையிலும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சொல்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, குறிப்பாக சிங்கள அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை ஒருங்கிணைத்தவர், நாட்டினுடைய அதாவது இலங்கையினுடைய ஆழ்புல எல்லைக்குள்ளே நாடு இரண்டாக பிளவுபடாமல் ஒன்றாக இருப்பதற்கு காரணமே சம்பந்தர் ஐயா தான். அது மாத்திரமல்லாமல் அவர் தமிழ் மக்களுக்காக இறுதி வரையிலே போரிட்டவர் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயமானது அதிகமாக மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறியிருந்தது. ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிடுகின்ற போது, நாடு பிளவுபடாமல், நாட்டிலே பிரிவினைவாதம் ஏற்படாமல் நாட்டை காத்த ஒரு பெரும் தலைவர் என்ற அடிப்படையிலே புகழாரம் சூடியிருந்தார் சம்பந்தர் ஐயா அவர்களுக்கு. எனவே இந்த நாடு இந்த இனவாதமோ அல்லது நாட்டிலே மதவாதமோ ஏற்படாத வகையிலே வடக்கு கிழக்கையும் இணைத்து சிங்கள மக்களையும் ஒன்றாக இணைக்கின்ற செயற்பாட்டிலே ஒட்டுமொத்த மக்களும் ஒரே நாட்டிற்குள்ளே நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் தான் ரா சம்பந்தர் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் அவருக்காகவே நாங்கள் இந்த தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். ரா சம்பந்தர் அவர்கள் எதை எதிர்பார்த்தாரோ, எந்த தீர்வு திட்டத்தை எதிர்பார்த்தாரோ அந்த ஒரு தீர்வு திட்டத்தை தான் வரைந்து வைத்திருப்பதாகவும் இன்னும் கொஞ்சம் அதிலே வேலைப்பாடுகள் முடிய இருக்கின்றது, முடிக்க இருக்கின்றது. எனவே அதையும் தான் தட்டி சீர் செய்துவிட்டு உடனடியாக தமிழர்களுக்கான தீர்வு திட்டமாக அதை முன்வைப்பேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. இப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் பதிலளிக்கின்ற போது எல்லோருமே சம்பந்தர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்குமே மனமார்ந்த நன்றிகள். ரணில் விக்ரமசிங்கவுடைய கருத்தானது சம்பந்தர் அவர்கள் எதிர்பார்த்த தீர்வை அவருடைய இறப்புக்காக உயரிய ஒரு கௌரவமாக வழங்கப் போவதாக சொல்லியிருந்தார். எனவே அதை அவருடைய ஆட்சி காலம் நிறைவடைவதற்குள்ளே வழங்க வேண்டும். இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ளே அவருடைய ஆட்சி கால ஆட்சி காலம் முடிய போகின்றது. எனவே அதற்குள்ளே தமிழர்களுக்கான தீர்வை அல்லது ரணில் விக்ரமசிங்கே வரைந்து வைத்திருக்கின்ற தீர்வை தமிழர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதிலே சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் கரு ஜெயசூரிய, முன்னாள் சபாநாயகராக இருந்த கரு ஜெயசூரிய ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். சம்பந்தர் அவர்கள் நாட்டை ஒன்றிணைப்பதிலே மிக பெரும் பங்காற்றியவர், இலங்கையிலே இருக்கின்ற மிக பெரும் பழமை வாய்ந்த அரசியல்வாதியாக இருக்கின்றார். நாட்டிலே இனவாதம் தலை தூக்காமல் நாட்டை பிளவுபடாமல் பாதுகாத்த ஒரு மனிதராக இருக்கின்றார். எனவே தமிழ் மக்களுடைய முகமாக செயற்பட்ட ரா சம்பந்தர் அவர்களுக்கு உயரிய கௌரவம் வழங்க வேண்டும் என்றால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் தான் இந்த விடயம் அவருக்கு நாங்கள் வழங்குகின்ற மரியாதை மதிப்பாக இருக்கும் என்ற விடயத்தை கரு ஜெயசூரி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று நவீன் திசாநாயக்கவும் இதே விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவதுதான் சம்பந்தர் அவர்களுக்கு, அதாவது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தி நாட்டை ஒருங்கிணைத்து, அதாவது நாடு பிளவுபடாமல் காப்பதுதான் சம்பந்தர் அவருக்கு நாங்கள் வழங்குகின்ற உயரிய கௌரவம் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எல்லாம் சம்பந்தர் அவர்களுக்காக தமிழர்களுக்கு தீர்வை வழங்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே அவருக்கு எல்லோருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இது சாத்தியப்படுமா என்றால் உண்மையிலே இது சாத்தியப்பாடு இல்லாத ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுடைய நிலைப்பாடு சம்பந்தர் அவர்கள் சார்ந்து என்று பார்க்கின்ற போது தமிழர்கள் பலர், அதாவது அவருக்கு விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கு ஆதரவான கருத்தை முன்வைப்பவர்களும் இருக்கின்றார்கள். இதிலே அவருக்கு எதிரான விமர்சனங்கள் எப்படி முன்வைக்கப்படுகின்றன பார்க்கின்ற போது இதுவரை காலமும் கதிரையை தேய்த்து கொண்டிருந்தார், என்ன தீர்வை தந்து விட்டார், என்ன தீர்வை தமிழர்களுக்காக பெற்றுக் கொடுத்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இன்று, அதாவது கடந்த முப்பதாம் திகதி வரையிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஒரே ஒரே முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாத்திரம்தான் தோல்வி அடைந்திருந்தார் பாராளுமன்ற தேர்தலில். மற்றும்படி மொத்தமாக ஏழு ஏழு முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலும், எனவே இப்படி இருந்த போதிலும் எதிர்க்கட்சி தலைவராக கூட அவர் வந்திருந்தார் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. அப்போது கூட அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற அடிப்படையிலே பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இன்னும் பலர் நாட்டிலே தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற அரசியல்வாதிகள் மத்தியிலே இந்த அரசியல்வாதிகளை ஒன்றிணைக்கின்ற ஒன்றிணைக்கின்ற கடமையை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் செய்தது ரா சம்பந்தர் அவர்கள் தான். எனவே அவருக்கு உயரிய மரியாதை வழங்க வேண்டும், உயரிய கௌரவம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தந்தை செல்வா அவர்களுக்கு அடுத்த இடத்திலே அவரை வைப்பதற்கான ஏற்பாடுகளை இன்னும் ஒரு தரப்பினர் செய்து வருகின்றார்கள். எனவே இந்த விமர்சனங்கள் இருந்தாலும் அவருக்கு ஆதரவான கருத்துக்களும் இருக்கின்றது. எது என்னவாக இருந்தாலும் ஒருவருடைய உயிரிழப்பிலே நாங்கள் விமர்சனங்களை முன்வைப்பதை தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். அவர் அதை செய்தாரோ செய்யவில்லையோ அதை அதை நாங்கள் கடந்து சென்று விடலாம். மற்றும்படி அவருடைய இறப்பை நாங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களோடு கடைபிடித்து கடந்து செல்கின்ற போது சிறப்பாக இருக்கும். ஆனால் அவருக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் குறிப்பிடுகின்ற விடயம் இதுதான். சிங்கள அரசியல்வாதிகள் மிக பெரும் ஆளுமையை நாங்கள் இழந்து விட்டோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் தான் அதிகமாக கவலைப்படுகின்ற சம்பர் சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கின்ற போது ரா சம்பந்தர் அவர்களுடைய உடலானது கொழும்பிலிருந்து பின்னர் கொழும்பினுடைய அதுவும் பாராளுமன்றத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. யாருக்குமே இடம்பெறாத ஒரு விடயம் தான் மிக முக்கியமான விடயம். எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடம்பெறாத ஒரு விடயம்.
ரணில் விக்ரமசிங்க மற்றும் சபாநாயகருடைய பிரத்யேக வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் பாராளுமன்றத்தில் அவருடைய உடல் வைக்கப்பட்டு பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்பட்டு மக்கள் திரள் அலைமோத அந்த உடலானது யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்டு அவர்களுடைய அந்த அலுவலகத்திலே வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் திருகோணமலைக்கு எடுத்துக்கொள்ள எடுத்து செல்லப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை அவருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலிகள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த விடயமானது தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்து ஒரு மிக பெரும் ஒரு அரசியல்வாதி, ஒரு சட்டத்தரணி, ஒரு மிக பெரும் ஆளுமை என்பது எங்களை விட்டு பிரிந்திருக்கின்றது என்பது யாரும் மறுத்துவிட முடியாத விடயமாக இருக்கின்றது. எனவே அவருக்கு எங்கள் சார்பாகவும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இப்போது தமிழர்கள் மத்தியிலே அதிகமாக பேசுபொருளாக இருக்கிற விடயம் என்று பார்க்கின்ற போது சாவகச்சேரி மருத்துவமனையில் இடம்பெறுகின்ற இந்த வைத்தியர்களுடைய பணி புறக்கணிப்பு தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஓரிரு நாட்களுக்கு முன்னர் சமூக வலைதளங்களிலே அந்த சாவகச்சேரி மருத்துவமனையினுடைய அத்தியட்சகர், வைத்திய அத்தியட்சகர் ஒரு காணொலி ஒன்றை பதிவிட்டிருந்தார். இங்கே இடம்பெறுகின்ற ஊழல்கள், அதே போன்று தன்னுடைய பதவிக்கு தன்னை பதவி விலகும்படியும் தனக்கு எதிராக பல சதிகள் இடம்பெறுகின்ற அடிப்படையிலும் இங்கே தான் புதிதாக நியமிக்கப்பட்ட பின்னர் பல மாற்றங்களை செய்திருப்பதாகவும், அங்கே மகப்பேற்று சிகிச்சை மகப்பேற்று சிகிச்சை நிலையம் இல்லை, அது மாத்திரமல்லாமல் சத்திர சிகிச்சை நிலையம் இல்லை, எல்லாத்தையும் நான் உருவாக்கி விட்டேன், எனவே எனக்கு எதிராக சதி செய்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய காணொலியை வெளியிட்டிருந்தார். மறுதினமே அவர் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். ஏனைய மருத்துவ மருத்துவர் ஒருவரினால் அவர் தாக்கப்பட்ட காணொலியை வெளியிட்டு அவருக்கு எதிராக வடமாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளரை அவருக்கு எதிராக சதி செய்வதாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். எனவே அங்கே மக்கள் எல்லோருமே ஒன்று திரண்டிருந்தார்கள். ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லப்படுகின்ற இந்த சாவகச்சேரியினுடைய இந்த வைத்திய அத்தியட்சகராக இருக்கின்ற அவரை பதவி விலகும்படி அங்கே இருக்கின்ற ஏனைய மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பை ஆரம்பித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக இப்போது பணிக்கு பணி புறக்கணிப்பானது இடம்பெற்று வருகின்றது. அங்கே வருகின்ற மருத்துவ அங்கே வருகின்ற மருத்துவத்துக்காக அங்கே வருகின்ற நோயாளர்கள் கடும் இன்னல்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அங்கே வருகின்ற நோயாளர்களை யாழ்ப்பாணம் நோக்கி திருப்பி விடுகின்ற செயற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதும் இந்த அர்ச்சுனா என்று சொல்லப்படுகின்ற அந்த வைத்தியரானவர் தான் அங்கிருந்து விலகுகின்றேன், ஆனால் எனக்கு சுகாதார அமைச்சிடமிருந்து ஒரு கடிதம் வந்தால் நான் நிச்சயமாக அங்கிருந்து வெளியேறுவேன், மாறாக என்னை நியமித்தது சுகாதார அமைச்சு தான் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இருந்தாலும் வடமாகாண சுகாதார பணிப்பாளரினால் சமன் பத்திரன் அவர்கள் அவரை வெளியேறும்படியும் அவருக்கு அவர் அவருடைய இடத்திற்கு இன்னும் ஒரு மருத்துவர் ராஜீவ் என்ற மருத்துவரை நியமித்து விட்டதாகவும் தகவல்களை வழங்கி இருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த விடயமானது கொஞ்சம் இழுபறியிலே இருக்கின்ற போது மக்கள் அங்கே குழுமி இருந்தார்கள். இருந்தாலும் மக்களுக்கு எதிராக போலீசார் கடும் கெடுபிடிகளை மேற்கொள்கின்ற போது மக்கள் அந்த அர்ச்சுனா என்று சொல்லப்படுகின்ற மருத்துவருடைய சேவை கண்டு அவருடைய சேவையானது இங்கே சரியாகத்தான் இருக்கின்றது, இதற்கு முதல் இயங்காமல் இருந்த பல விடயங்களை அவர் தொடர்ச்சியாக முன்னகர்த்தி செல்கின்றார் என்ற அடிப்படையிலே அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மக்கள் எடுத்து இப்போது உடனடியாக அவரை அந்த இடத்திற்கு நிரந்தரமாக நியமிக்க வேண்டும், ஏனைய மருத்துவர்களும் அங்கே வர வேண்டும், இல்லையெனில் இந்த ஏனையின் பாதையை நாங்கள் முடக்குவோம், ஏ ஒன்பது பாதையை நாங்கள் முடக்குவோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இதிலே யாழ்ப்பாணம் அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கூட இது சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது.
இலங்கையினுடைய கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நேற்றைய தினம் அங்கே பயணம் மேற்கொண்டு மருத்துவர் அர்ச்சுனா அவர்களோடு பேச்சுக்களை நடத்தியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் என்ன விடயம் என்பதை நேரிலே சென்று அவர் பார்வையிட்டிருந்தார். அவர் சுகாதார அமைச்சரோடு பேசுவதாகவும் வடமாகாண சுகாதார பணிப்பாளரோடு பேசுவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இன்னும் இந்த விடயம் தீர்ந்த பாடில்லை. மாறாக அந்த மருத்துவர் வெளியேறுகின்ற வரையிலே நாங்கள் ஏனைய இருபது மருத்துவர்களும் பணிக்கு வரமாட்டோம் என்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இதிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது தான் அந்த இடத்துக்கு வந்த பின்னர் தான் பல விடயங்களை முன்னகர்த்தி செல்வதாகவும் பல அங்கே மருத்துவ சேவையானது சீராக நடைபெறுவதாகவும் தான் செய்கின்ற சேவைக்கு சேவை பிடிக்கவில்லை என்று தனக்கு எதிராக முறையீடுகளை செய்கின்றார்கள். ஏனைய ஒரு சில மருத்துவர்களுடைய பெயரை சொல்லி அவர்கள் முப்பது நாளிலே பத்து நாட்கள் தான் வேலைக்கு வருகின்றார்கள். ஏனைய நாட்கள் அவர்கள் கையொப்பம் வைத்து விட்டு வேறு இடங்களுக்கு சென்று விடுகின்றார்கள், வீடுகளுக்கு சென்று விடுகின்றார்கள் என்று அவர்களுடைய குற்றங்களை சுட்டிக்காட்டினேன். இதனால் தான் எனக்கு எதிராகவே இப்போது திரும்பி இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த சாவகச்சேரி மருத்துவமனை விடயம் தான். எனவே இப்போது சமன் பத்திரன் அவர்கள், வடமாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன் அவர்கள் இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக தீர்வு காணப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இனி உங்களுக்குள்ளே உட்பூசல்கள் இருக்கலாம், உங்களுக்குள்ளே என்னதான் இருக்கலாம். மருத்துவமனை மூடப்படுகின்ற போது அங்கு வருகின்ற நோயாளர்கள் பாதிக்கப்படுவார்கள், உயிரிழப்புகள் தான் இடம்பெறும். எனவே இந்த விடயத்தை மிக விரைவிலே தீர்த்து இதற்கான தீர்வு காணுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வருகின்றது. எனவே இதற்காக கடுமையான போட்டி நிலைகள் நிலவி வருகின்றன என்றால் யாருமே மறுத்துவிட முடியாது. குறிப்பாக இதிலே இலங்கையிலே மிக முக்கியமான மூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். தற்போதைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச, இன்னும் ஒரு மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி மக்கள் விடுதலை முன்னணியும் இப்போது இதில் அதனுடைய தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவும் இப்போது போட்டியிடுகின்றார்கள். இந்த மிக முக்கியமான மும்முனை போட்டி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுடைய வாக்கினுடைய தேவை அறிந்து இப்போது எல்லோருமே வடக்கிற்கான பயணம், அதே போன்று கிழக்கிற்கான பயணம் என்று அவர்கள் மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கிழக்கிற்கான பயணத்திலே மட்டக்களப்பிற்கு பயணம் செய்திருந்த ஜேவிபியினுடைய தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அங்கே பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக மட்டக்களப்பிலே மட்டக்களப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமாக இருக்கின்ற பிள்ளையான் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தங்களுடைய ஆட்சி காலம் வந்தால், இந்த ஜேவிபி அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி காலம் வருகின்ற போது மட்டக்களப்பிலே பலரால் கருத்து சுதந்திரம் கருத்து தெரிவிக்க முடியாமல் இருக்கின்றது. கருத்து தெரிவிப்பவர்களை பிள்ளையான் போன்றவர்கள் அச்சுறுத்துகின்றார்கள் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். எனவே இதனால் கருத்து சுதந்திரமானது மட்டக்களப்பிலும் கிழக்கு மாகாணத்திலும் பறிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தங்களுடைய ஆட்சி மலர்கின்ற போது இந்த விடயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும், இப்படியான விடயங்கள் தடுத்து நிறுத்தப்படும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். இப்படி இருக்கின்ற போது இந்த கருத்துக்கு பிள்ளையானவர்கள் பதிலளிக்கின்ற போது நாங்கள் ஒன்றும் அப்படி இங்கே கருத்து சுதந்திரத்தை பறிக்கவும் இல்லை, அப்படி நான் கருத்து சுதந்திரத்தை பறித்து என்னை மக்கள் வெறுத்திருந்தால் மட்டக்களப்பிலே பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று நான் பாராளுமன்றம் தெரிவாகி இருக்க மாட்டேன் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்.
அது மாத்திரமல்லாமல் ஜேவிபி தான் விடுதலை புலிகள் விடுதலை புலிகள் அமைப்பிலும் தாங்கள் பிரிந்து வருகின்ற போது தங்களுக்கு ஆயுதங்களை வழங்கியிருந்தார்கள் என்றும், அந்த ஆயுதங்களை கொண்டுதான் தங்களை அதாவது தங்களுடைய ஒரு சில தேவைகளை நிறைவேற்றும்படி கேட்டிருந்தார்கள் என்றும், பின்னர் அந்த ஆயுதங்களை தாங்களே அதாவது விடுதலை புலிகளுக்கு முன்னர் ஆயுதங்களை வழங்கியதும் இதே ஜேவிபி தான், தங்களுக்கு பிரிந்து வந்த தங்களுக்கும் ஆயுதங்களை வழங்கியதும் இதே ஜேவிபி தான். பின்னர் அந்த ஆயுதங்களை திரும்பி கேட்டிருந்தார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே மிக முக்கியமானவர்களை சுட்டுத் தள்ளுவதற்காகத்தான் அந்த ஆயுதங்களை கேட்டிருந்தார்கள். நாங்கள் அதை மறுத்து விட்டோம், ஏனைய ஆயுதங்கள் அவர்களிடம் இருக்கின்றது எங்கே என்று கேட்டு காட்டச் சொல்லுங்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அதற்கு ஜேவிபி பதிலளித்திருந்தது, நாங்கள் அப்படியான ஒரு வேலையையும் செய்யவில்லை, யாருக்கும் ஆயுதங்களை நாங்கள் வழங்கவும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சார்ந்து அசாத் மௌலானா அவர்களுடைய விடயம் வெளிவருகின்ற போது பாராளுமன்றத்திற்குள்ளே வைத்து ஜேவிபி சொல்லியிருந்தது, பிள்ளையானுக்கு நாங்களே ஒரு காலத்திலே ஆயுதம் வழங்கி இருக்கின்றோம் என்ற விடயத்தை. எனவே இப்படி இழுபறி நிலையிலே இருக்கின்றது. காரணம், இது வாக்கு திரட்டுவதற்கான ஒரு முடுக்கி விடுகின்ற ஒரு பணியாக இருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. தமிழ் மக்களினுடைய வாக்கினுடைய தேவையை உணர்ந்திருக்கின்றார்கள். இதிலே பிள்ளையானவர்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு சென்று விட்டார். வியாழேன் வியாழேந்திரன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டுக்கு சென்று விட்டார், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதே போன்று கருணா அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு சென்று விட்டார். எனவே ஏனையவர்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான செயற்பாடுகளை இப்போது அனுரகுமார திசாநாயக்க முனைப்பாக செய்து வருகின்றார். எனவே பாராளுமன்ற தேர்தல்கள் இப்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதைவிட இலங்கையிலே இடம்பெற்ற பல யுத்த குற்றங்களும் வெளிவந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது என்பதுதான் காரணம். ஒவ்வொருவரும் இப்போது குற்றவாளிகள் ஒவ்வொருவரும் வாய் திறக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் கொஞ்சம் மௌனம் காக்கலாம் தமிழர்கள். காரணம், அவர்களுடைய வாயாலே சில வேளையிலே நாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது பிரித்தானியாவினுடைய பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்திருந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தல்களை பற்றி ஏன் நாங்கள் கதைக்க வேண்டி வருகின்றன பார்க்கின்ற போது எட்டு தமிழர்கள் போட்டியிட்டார்கள். இதிலே பெரும்பாலானவர்கள் ஈழத்து தமிழர்கள். மிக முக்கியமான விடயம் இதுதான். அதிலும் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். உமா குமரன் என்ற தமிழ் பெண்மணியானது வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்கின்றார். இது எந்த கட்சி என்று பார்க்கின்ற போது தொழிற்கட்சி. இதிலே பழமைவாத கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சி என்று சொல்லப்படுகின்ற பழமைவாத கட்சி, தொழில் கட்சி என்று பல கட்சிகள் இருக்கின்றது. எல்லா கட்சிகள் சார்ந்தும் இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் போட்டியிட்டு இருக்கின்றார்கள். அதிலே உமா குமரன் அவர்கள் பத்தொன்பதினாயிரத்தி, அதாவது தொழில் கட்சி சார்பாக போட்டியிட்ட உமா குமரன் அவர்கள் பத்தொன்பதினாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் தெரிவாகி இருக்கின்ற முதலாவது இலங்கை தமிழ் பெண் என்ற பெருமையையும் பெற்றிருக்கின்றார். முதலாவது தமிழ் பெண் என்ற பெருமையையும் பெற்றிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது பெரும் மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், பிரித்தானியாவுடைய பாராளுமன்றம் நுழைகின்றார் ஒரு தமிழ் பெண் என்ற விடயமானது ஒரு எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும், எங்களுக்கான ஒரு குரலாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தொழில் கட்சியை பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட பிரித்தானியாவுடைய பாராளுமன்றத்திலே அறுநூற்றி ஐம்பது ஆசனங்கள் காணப்படுகின்றது. இதிலே நூ நானூற்றி பனிரெண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. ஆனால் ரிஷி சுனக் தலைமையிலாக இருக்கின்ற இருந்த இந்த பழமைவாத கட்சியானது வெறுமனே நூற்றி பனிரெண்டு ஆசனங்களை கைப்பற்றி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. இந்த தொழில் கட்சி சார்பாக அதனுடைய தலைவராக இருக்கின்ற கியர் ஸ்டோமர் அவர்கள் இப்போது பிரதமராக தெரிவாகி இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த தேர்தல் பிரச்சாரங்களிலே தமிழ் மேடை உருவாக்கப்பட்டிருந்தது. தமிழ் கார்டியன், அதே போன்று இன்னும் பல தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள் இணைந்து அங்கே தமிழ் தேர்தல் மேடைகள் ஒன்று நிறுவப்பட்டதாக பல ஊடகங்கள் வாயிலாக செய்தி வந்திருந்தது. இதிலே குறிப்பிடப்பட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழர்களுக்காக, அதாவது இலங்கையிலே தமிழர்களுக்கு எதிராக அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்ற என்ற அடிப்படையிலே மூன்று கட்சி சார்ந்தவர்களும், குறிப்பாக இந்த பழமைவாத கட்சி, தொழில் கட்சி, அதே போன்று பசுமை கட்சி சார்ந்தவர்கள் அங்கே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்ததாகவும், தமிழர்களுக்கு அநீதி இலங்கையிலே இணைக்கப்பட்டிருக்கின்றது, எனவே அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் குரல் கொடுப்போம், இங்கே யுத்த குற்றம் இடம்பெற்றிருந்தால் இலங்கை அரசாங்கத்தை சர்வதேச மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே இந்த விடயத்தை தெளிவுபடுத்துவோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அங்கிருந்து தமிழ் அமைப்பு சார்ந்தவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த குற்றவியல் நீதிமன்றம் சர்வதேச பொது பொதுச்சபை பாதுகாப்பு சபையிலே இலங்கையை முன்னிலைப்படுத்த முடியுமா என்ற அடிப்படையிலே கேள்விகளை கேட்கின்ற போது நிச்சயமாக அதற்கான ஆராய்வுகளை மேற்கொள்வோம், ஆனால் தமிழர்கள் எங்களுக்கு தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுத்து எங்களோட ஆதரவோடு இருக்க வேண்டும் என்ற விடயத்தை இந்த தொழில் கட்சி சார்ந்தவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த தொழில் கட்சி தான் இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. அதிலும் ஒரு தமிழ் பெண் அங்கே தேர்வாகி இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய குரலாக அவர் செயற்படுவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் இதிலே இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. அந்த கட்சிகளினுடைய சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது, அந்த கட்சிகளினுடைய கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கைகளுக்கு உட்பட்டு அதே போல அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அவர்களால் செயற்பட முடியும் என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. எந்த விடயத்தையும் உடனடியாக அல்லது முற்றுமுழுதாக ஈழத்தமிழர்களுக்கான செயற்பாடுகளை அந்த பெண்ணால் செய்ய முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. மாறாக தமிழர்கள் சார்ந்த அழுத்தங்களை அந்த அரசுக்கு கொடுக்கின்ற போது, தமிழர்களுடைய குரலாக செயற்படுகின்ற போது ஏதோ ஒரு நகர்ச்சியை காட்டலாம். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த கனடாவினுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்ற தமிழ் பிரதிநிதிகளினுடைய பங்குதான் இதிலே எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும். காரணம், இன்று வரையிலே இலங்கையிலே யுத்த குற்றம் இடம்பெற்றுள்ளதாக கனடா தன்னுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே அந்த விடயத்தை நிறைவேற்றி இருக்கின்றது. இலங்கையிலே உயிரிழந்த மக்களுக்காக, அந்த இறுதி யுத்தத்திலே உயிரிழந்த மக்களுக்காக நினைவு தூவி அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அங்கே தமிழர்களுடைய பிரதிநிதித்துவம் அந்த அளவிற்கு மிக முக்கியமாக இருக்கின்றது. தமிழர்களுடைய கொண்டாட்ட நிகழ்வுகளிலே அங்கிருக்கின்ற ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள், பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கலந்து கொள்கின்றார் என்றால் அதற்கும் காரணம் ஹரி ஆனந்த சங்கரி என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் அங்கிருக்கின்ற தமிழ் பிரதிநிதிகள் தான் அதற்கான காரணமாக இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நகர்வை இந்த உமா குமரன் அவர்கள் செய்வாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. காரணம், இந்த பிரித்தானியா என்பது மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு. இந்த பிரித்தானியாவுடைய பாராளுமன்றத்திற்குள்ளே ஒரு தமிழ் பெண் நுழைகின்றார் என்றால், அதுவும் ஒரு தமிழர் நுழைகின்றார் என்றால் அது எங்களுக்கும் ஒரு பெருமைதான். எல்லோருக்கும் சார் எல்லோரும் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி இந்த தொகுப்பினூடாக பார்த்திருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.